இப்போ நம்ம மொதல் மூணு கோயில்களை முடிச்சுட்டோம். நாலாவது கோயிலுக்கு போயிட்டுருக்குறோம். நாலாவது கோயில் நீங்கள் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது தான். இங்கே எல்லா கோயிலுமே பக்கம் பக்கமாக இருக்குது. மொத்தத்தில் இருபத்தி ரெண்டுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறாங்க. மொதல் மூணு கோயிலை விட இந்த நாலாவது கோயில் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்கள், கட்டட அமைப்பில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. இந்த வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சரி, இந்த இடத்துல நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நாலாவது கோயிலுக்குள்ளே நம்ம விசிட் பண்ண போகிறோம். நாலாவது கோயிலுக்குள்ளே என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கேருந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இங்கேயும் அதே மாதிரி தான் மொதல் மூணு கோயிலில் பார்த்த சிற்ப வேலைப்பாடுகள் அதிகமாட்டு இருக்க தான் செய்யும். அந்த சிற்பங்கள்லாம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம இப்போ போய் பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற நாலாவது கோயில் என்ன கோயில் அப்படின்னு பார்த்தா சித்திரகுப்தா டெம்பிள். இங்கே போர்டு வச்சுருக்கிறாங்க, சித்திரகுப்தா டெம்பிள். இதுதான் அந்த சித்திரகுப்தா டெம்பிள். அவர்கள்லாம் ரொம்ப ஆவலோட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. சரி, ஃபஸ்ட் நம்ம கோயிலுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளி சுற்றி சுவர்களை நம்ம பார்க்கலாம். பொதுவாக இங்கே எந்த கோயிலுமே லைட்டு கிடையாது, அதனால் உள்ள வெளிச்சம் குறைவாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வீடியோவுக்கு தக்கவாறு வெளிச்சம் இருக்க தான் செய்யுது. இதுதான் சித்திரகுப்தர். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த மெயின் பீடத்தை சுற்றி எவ்வளோ அழகாக சிற்ப வேலைப்பாடு பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கார்விங் பாருங்கள், இது வுட்டு கிடையாதுங்க, எல்லாமே ஸ்டோனு. ஸ்டோனில் ஏதோ வுட்டில் பண்ணுறது மாதிரி கேக் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுவும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியா? அப்படிங்கப்பா, நம்மளால் நம்ப முடியுதா அந்த காலத்தில் இப்படியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இது தாங்க நம்ம இந்தியாவோட கட்டிடக்கலைக்கான ஒரு உதாரணம். வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் நம்மளோட கட்டிடக்கலை பார்க்க வராங்க அப்படின்னு சொன்னாலே அதுக்கு காரணமே இந்த சிற்ப வேலைப்பாடுகள் தான். எப்படி கட்டி வச்சுருக்காங்க, இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க, அந்த காலத்தில் எவ்வளோ ஆட்கள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சரி, கோயில் உள்ள நம்ம பார்த்தாச்சு. இனி கோயில் வெளிப்பக்கத்தை நம்ம பார்க்கலாமா? வாங்க. இந்த ஸ்டோன் எல்லாமே என்ன சொல்லுவாங்க, லைம் ஸ்டோன் மாதிரி உள்ள ஸ்டோனில் வந்து மஞ்சள் கலர் கலந்த ஒரு ஸ்டோனு, அதில் தான் இந்த சிற்பமெல்லாம் செதுக்கியிருக்காங்க. மொதல் உள்ள ரெண்டு கோயிலுக்கு மூணு கோயிலுக்கும் உள்ள வித்தியாசம் விட இதில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பெண் வந்துட்டு காலை மேலே மடக்கி வச்சிருக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி சிற்பம் அங்கே இல்லை. இந்த டெம்பிளில் இருக்கக்கூடிய சிற்பம் கொஞ்சம் வித்தியாசமாட்டே இருக்குது.
உள்ள இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்க்க பெருசாக இருக்குது. இது பாருங்கள், வெறும் நாலு இன்ச்சு தான். நாலு அஞ்சு இன்ச்சுக்குள்ளே ஆறு இன்ச்சு சைஸில் எவ்வளோ அழகாக சிற்பம் செதுக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். எல்லா கோயில்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் வந்து இப்படி தான் இருக்கும். ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், கீழே கருங்கல் ஃபஸ்ட்டில் கருங்கல்ல பண்ணியிருக்கிறாங்க. கருங்கலுக்கு பிறகு தான் ஒவ்வொரு இதாட்டு இது பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஸ்டெப் கர்வ் பண்ணி ஃபஸ்ட், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு டிசைன், அதுக்கு பிறகு தான் இந்த மாதிரி குதிரைகள் அவங்களோட அந்த காலத்து ஆட்சி முறைகளை சொல்கிற விதமாட்டு சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேலே போனீங்கன்னா அவங்களோட வழிபாட்டு முறைகள் வழிபாட்டு முறைகள்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் பண்ண பிறகு தான் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப்பில் ஒரு பிரகாரம் மாதிரி பண்ணிட்டு அங்கே தான் இந்த மெயினான சிற்பங்கள் எல்லாமே செதுக்கியிருக்கிறாங்க. நீங்கள் இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு பாருங்கள், கீழே இருந்தே பாருங்கள், கருங்கல்லிருந்து ஆரம்பித்து அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாட்டே கட்டியிருக்காங்க. இப்போ இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது கோயிலோட பின்பக்கம். நான் முத சொன்ன மாதிரி தான் இந்த கோயில்களில் வந்துட்டு சிற்ப வேலைப்பாடுக்கு எந்த பஞ்சமுமே கிடையாது. நீங்கள் வந்தீங்கன்னா பொறுமையாக உட்காந்து ரசிக்கலாம் இந்த சிற்ப வேலைப்பாடுகளை. நீங்கள் காலையில் வந்துடுங்க. ஏன்னா காலையில் வந்தாச்சுன்னா உங்களுக்கு ஃபுல் டைம் டைம் எடுக்க முடியும். முப்பத்தஞ்சு ரூபாய் தான் டிக்கெட்டு. டிக்கெட் ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா உட்காந்து ஒவ்வொரு கோயில்லையும் நீங்கள் ஒவ்வொரு மணி நேரம் எடுத்து நீங்கள் இதை பார்க்கலாம். நான் கொஞ்சம் அவசர அவசரமாக தான் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், மொத்தமும் வேலைப்பாடுகள் தான். இங்கே வந்து கொஞ்சம் உடஞ்சிருந்துருக்குது. உடஞ்சதை வந்துட்டு சரி பண்ணக்கு சிமெண்டில் பண்ணியிருக்காங்க. பழசுக்கும் இப்போ உள்ள சிமெண்ட்டுக்குள்ள வித்தியாசம் பாருங்கள், எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. இந்த இடம் கம்ப்ளீட்டாக வந்து சேதமாயிருக்கு. சேதமான பிறகு அவங்க சரி பண்ணியிருக்கிறாங்க. சரி ஃப்ரெண்ட், நம்ம இப்போ நாலாவது கோயிலை முடிச்சிட்டோம். இங்கேருந்து நம்ம அஞ்சாவது கோயிலுக்கு நம்ம போய்க்கலாம்.